சிவாயே ஓம் நம சிவாய என் அன்பு குழந்தையே மங்களச் செய்தி உன் வீடு தேடி வரும் அலட்சியப்படுத்தி விடாதே காரணமில்லாமல் நான் உன் கண்ணில் படவில்லை கேள் இதுவரை உன் மனதில் இருந்த வலியும் துக்கமும் தோல்விகளும் நீ பரிதவித்த அனைத்தும் முடிவிற்கு வரும்படி நான் உனக்கான நல்லதை செய்யப் போகின்றேன் மனதில் நீ வருத்தப்பட்டு வேண்டுதல்களையும் கேட்டுக் நான் நிச்சயம் உனக்கானதை செய்து பல நாட்களாக உன்னை ஆட்சி படைத்துக் கொண்டிருக்கும் அத்தனை பிரைகளையும் முடிவிற்கு கொண்டு வருவேன் உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் நான் துணையாக இருக்கும் போது ஏன் ஒரு ஒருபொழுதும் நான் உன்னை மாட்டேன் நீ நடக்க போகும் பிரச்சனைகளை பார்த்து நீ போகின்றாய் தைரியமாக எரி நீ தான் ஜெயிக்கப் போகின்றாய் உன் மனதில் துன்பமோ சோகமோ எது இருந்தாலும் என்னிடம் வந்து மனம் விட்டு பேசு தகுந்த நேரத்தில் உன்னுடைய துன்பங்களை எல்லாம் போக்கி வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் செய்து கொடுப்பேன் நான் இருக்கும் போது நீ எதற்கும் வருத்தப்பட தேவையில்லை உன்னிடம் இல்லாததை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டு இருப்பதால் எந்த பயனும் இல்லை பதிலாக கிடத்ததை வைத்து மகிழ்ச்சியாக இரு எல்லோருக்கும் உன்னால் முடிந்த அளவிற்கு நன்மைகளையும் உதவிகளையும் செய் விரோதங்களையும் விவாதங்களையும் விட்டுவிட்டாலே போதும் இறைவன் உன்னை முழுவதுமாக காப்பாற்றுவாரென்று நம்பிக்கையோடு இரு அழிக்கு பழி என்பது தீங்குக்கு தீங்கு என்பதும் எந்த விஷயத்திற்கும் முடிவை தராது அது மேலும் மேலும் கஷ்டங்களைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும் அதனால் எது நடந்தாலும் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள் நீ நன்றாக வாழ மாட்டாய் நீ நன்றாக வரமாட்டாய் என்று மற்றவர்கள் கூறுவதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை இல்லை அனைவரின் சொற்களும் வார்த்தைகளும் அனைவரும் விடும் சாபமும் இந்த உலகில் பழிக்கும் அளவிற்கு யாரும் உத்தமர்கள் கிடையாது நீ உன்னுடைய மனசாட்சிக்கும் இறைவனுக்கும் பயந்து நேர்மையாக நடந்தாலே போதும் என்னை மீறி வாழ்க்கையில் எதுவும் தவறாக நடக்காது உனக்கு துணையாக நான் இருப்பேன் ஓம் நம ஓம் நம